சமீபத்தில் வெளியான டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வில் வெற்றி பெற்று ஊரக வளர்ச்சித் துறையில உதவி இயக்குநருக்கான பணி ஆணையை பெற்றிருக்கிறாரு திண்டுக்கல்லைச் சேர்ந்த திரு ஸ்ரீராமச்சந்திரன் அவர்கள். திரு ஸ்ரீராமச்சந்திரன் தனது பள்ளி படிப்பு பத்தாம் வகுப்பு வரை திண்டுக்கல்லில் உள்ள சவுந்தரராஜா வித்யாலயாவிலும், மேல்நிலை பள்ளி படிப்பை S M B M matriculation மேல்நிலைப் பள்ளியிலும் படிச்சு முடிச்சிருக்காரு. பின்னர் மின்னியல் மற்றும் மின்னணுவியல் பொறியியல் பட்டப்படிப்பை கோவையில் உள்ள அமிர்தா நிகர்நிலை பல்கலைக்கழகத்துல படிச்சு முடிச்சிருக்காரு. சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல தனியார் நிறுவனத்துல வேலை செய்த அனுபவமும் இவருக்கு இருக்கு. ஸ்ரீராமச்சந்திரனோட தந்தையார் பிஎஸ்என்எல் பொறியாளராக பணிபுரிந்து பணி ஓய்வு அடைந்தவர். அதே போல அம்மா பாரதிய ஸ்டேட் வங்கியில சிறப்பு உதவியாளராக பணி செய்து பணி ஓய்வு பெற்றவர். பல வருட கடின உழைப்பிற்கு பின்னர் ஊரக வளர்ச்சித்துறையில உதவி இயக்குநரா பணியாணை பெற்றுள்ள திரு ஸ்ரீராமச்சந்திரனுக்கு முதல்ல நம்ம சேனல் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஒரு மிகப்பெரிய போட்டித் தேர்வுல பல முயற்சிக்கு பின் TNPSC மூலம் ஊரக வளர்ச்சித்துறையில உதவி இயக்குனர் பணி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை. இது எப்படி சாத்தியாச்சு?
இந்த இந்த வெற்றிக்கு மெயின் காரணம் வந்து எங்கள் அம்மா அப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ், அதுக்கப்புறம் அவங்களோட ப்ரேயர்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சப்போர்ட். ஏன்னா செவன் இயர்ஸ் இந்த ப்ரிப்பரேஷனில் என்னால் மட்டும் இந்த எக்ஸாமை தனியாக கிராக் பண்ண முடியாது. அவங்களோட சப்போர்ட், அவங்களோட அப்புறம் என்னோடய டீச்சர்ஸ், என்னோட டீச்சர்ஸோட கைடன்ஸும் இதுக்கு ஒரு பெரிய காரணமாக நான் எதிர் நான் பார்க்குறேன்.
உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
என் பேர் ஸ்ரீராமச்சந்திரன். நான் நேட்டிவ் ஆஃப் திண்டுக்கல் மாவட்டம். எங்கள் அப்பா வந்து பிஎஸ்என்எல்ல டிவிஷ்னல் இன்ஜினியராக இருந்து ரிட்டையர் ஆகிட்டார். எங்கள் அம்மா ஸ்டேட் பேங்க்கில் பிரான்ச் அசிஸ்டண்ட்டாக இருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. நான் படித்தது எல்லாமே திண்டுக்கல் மாவட்டம் தான். என்னோடய ஸ்கூல் ஸ்கூலிங் வந்து சவுந்தரராஜா வித்யாலயாலையும் எஸ்எம்பிஎம் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையும் பண்ணேன். அதுக்கப்புறம் அமிர்தா யூனிவர்சிட்டியில் electrical and electronics engineering two thousand டுவெலில் pass out பண்ணேன். Five years Ericsson global India சர்வீசஸில் என்ஜினியராக ஒர்க் பண்ணிவிட்டு இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணேன்.
இந்த தேர்வை எப்போ எழுதணும்னு முடிவு பண்ணீங்க? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை தயார் செய்தீர்கள்?
இனிஷியலாக நான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். பட் ஆனால் இதுக்கு டெடிக்கேட்டட் ஃபோக்கஸ் தேவைப்பட்டதுனால டூ தௌசண்ட் செவன்டீனில் என்னோடய ஜேர்ன் என்னோடய ஜாபை குவிட் பண்ணிவிட்டு செவன் இயர்ஸ் இந்த ப்ரிப்பரேஷனில் இருக்கேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இதுக்கான ரிசல்ட் எனக்கு கிடச்சிருக்கு.
இந்த தேர்வுக்கு உங்களை எப்படி நீங்க தயார்படுத்திக்கிட்டீங்க?
இது ஒரு Competitive Exams. ஸோ நம்ம ஃபிசிக்கலி, மென்டலி எல்லா சைட்லேயும் நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். டே ஒரு இந்த எக்ஸாம் வந்து ஒரு மூணு ஸ்டேஜில் நடக்கிறதுனால ஒரு டூ டூ இயர்ஸ் ஒரு லாங் பீரியட் ஆஃப் டைம் நடக்குது. So as a as a person நம்ம நம்ம வந்து கன்சிஸ்டண்ட்டாக நம்ம ப்ரிப்பரேஷன்லேயும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். மென்டலி வந்து என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். நம்மளை சுற்றி என்ன சேஞ்சஸ் நடந்தாலும் நம்ம நம்ம எக்ஸாமில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும்.
இது அகே இது வந்து ஜென்ரல் சைடில். அகாடமிக்கலி நான் கன் கண்டினியூஸாக வந்து எவ்ரி வீக் இந்த எக்ஸாமோட ப்ராக்டிஸ்லேயே வச்சுருந்ததுனால என்னால் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடிஞ்சது.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
இந்த எக்ஸாம் ரெண்டு பார்ட், குரூப் ஒன் எக்ஸாம்ங்கிறது ரெண்டு part, preliminary and mains. So preliminary பார்ட்டுக்கு நான் மெயினாக வந்து தமிழ்நாடு சமச்சீர் கல்வி புக்கு ஆறாம் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற புக்ஸ் எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணேன். பட் மெயின்ஸ்னு போகிறப்போ கொஞ்சம் வைடர் நாலேஜ் தேவைப்பட்டதுனால ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அதுக்கான source book, university level material, standard புக்கை ரெஃபர் பண்ணேன்.
ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை நீங்க எப்படி தயார் செய்து கொண்டீர்கள்?
ப்ரிலிமினரி எக்ஸாம் பொறுத்தவரை நம்மளை நம்மளோட நாலேஜ் எவ்வளோ இருக்கோ அதை ஏற்ற மாதிரி நம்ம அதை ப்ராக்டிஸும் பண்ணணும். ஸோ ஸ்கூல் புக் படித்ததுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை சால்வ் பண்ணிவிட்டு அதில் எந்த மாதிரி கேட்குறாங்கங்கிறதையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு மார்க் டெஸ்ட்டு நிறைய அட்டன் பண்ணணும். மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணதுனால நம்மளுக்கு நிறைய டைம் மேனேஜ்மெண்ட் கிடைக்கும். ஸோ இதனால் நான் வந்து நிறைய மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு அதில் வந்து என்ன என்னால் எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும், எந்தெந்த ஏரியாஸில் நான் வீக்காக இருந்து வீக்காக இருக்கேன், எது நான் இம்ப்ரூவ் பண்ணணுன்னு நான் ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டேன். மெயின்ஸை பொறுத்தவரை மெயின்ஸ் வந்து டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் ஒரு நாலு பேப்பர் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தகுதி தகுதி தேர்வு. செகண்ட் பேப்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் இந்தியாவுக்கு நான் வந்து ஸ்கூல் புக்கும் ஸ்பெக்ட்ரம் புக்கும் சோர்சஸாக வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணி ஒவ்வொரு சப் டாபிக்கும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்குவேன். சோஷியல் இஷ்யூஸ் அதுக்கு கரண்ட் அஃபேர்ஸும் ராம ராமவிஜா புக்கு யூஸ் பண்ணேன். மேக்ஸுக்கு ஸ்கூல் புக் சமச்சீர் கல்வி புக்கு கிளாஸ் டென்னில் வரைக்கும் இருக்கிற சம்ஸ் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்பேன். பேப்பர் த்ரீயில் வந்துட்டு பாலிட்டிக்கு கான்ஸ்டியூஷன் லக்ஷ்மிகாந்த் புக்கு தான் சோர்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு news paper sources, science and டெக்னாலஜிக்கு ஆக்ஸ்ஃபோர்ட் டாடா மெக்ராஹில் புக் அவங்களோட எடிஷனும், ஸ்கூல் புக்கில் பயாலஜி ஜுவாலஜிக்கு ஸ்கூல் புக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். தமிழ் சொசைட்டி அண்ட் கல்ச்சருக்கு நான் வந்து Annamalai university open open Anna Annamalai university B A history மெட்டீரியலும் தட்சிணாமூர்த்தியோட தமிழ் தமிழ் மெட்டீரியலையும் நான் ட்ரா இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேட் பண்ணி என்னோடய நோட்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இது ப்ளஸ் பேப்பர் ஃபோருக்கு வந்து என்விரான்மெண்ட், எக்கனாமிக்ஸ், ஜாகிரஃபி எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டட் ப்ளஸ் கொஞ்சம் ஸ்டாட்டிக் ஸ்டாட்டிக் ரிலேட்டடாக இருந்ததுனால ஸ்கூல் புக்கே சோர்ஸாக இருந்தது. ஜாகிரஃபியை பொறுத்தவரை நான் டிஆர் குல்லர் புக் யூஸ் பண்ணேன் ரெஃபரன்ஸ் புக்காக. எக்கனாமிக் வந்து பட்ஜெட், எக்கனா எக்கனாமிக் சர்வே இது along with school book use பண்ணேன். என்விரான்மெண்ட்டுக்கு நான் full and full news paper rely பண்ணிட்டு தான் இருந்தேன். இது மெயின்ஸுக்கு வந்து எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக எழுதுகிறோமோ அவ்வளோ அவ்வளோ நம்மளோட ஆன்சர்ஸ் குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ எவ்ரி செகண்ட் டே நான் ஒன் ஹவர் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து கொஞ்சம் ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். இன்டர்வியூ பொறுத்தவரை இன்டர்வியூ வந்து ஒரு டெஸ்ட் ஆஃப் நாலேஜை விட ஒரு டெஸ்ட் ஆஃப் பர்சனாலிட்டி தான். ஸோ நம்ம எப்படி நம்மளோட தாட்ஸ் எக்ஸ்பிரஸ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோங்கிறது தான் வந்து இன்டர்வியூவில் எதிர்பார்க்குறாங்க. ஸோ பேசிக் நம்மளை பற்றி பேசிக் டீட்டெயில்ஸ், நம்மளோட இன்ஜினியரிங், நம் நான் இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட்னால எனக்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டமான கேள்விகள், ப்ளஸ் என்னோடய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால அதை பற்றி ஒரு ரெண்டு மூணு பேசிக் கொஷின்ஸ். இதுதான் என்னோடய இன்டர்வியூ அப்போ நடந்தது. அது அது போக என்னோடய ஹாபீஸ் அதுவும் கேட்டாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தவரை எலெக்ஷன்ஸ், நான் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண டைமில் எலெக்ஷன்ஸ் இருந்ததுனால எலெக்ஷன்ஸ் பற்றியும் ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் இருந்தது. இது எல்லாமே வந்து அவங்க உங்களோட நாலேஜும் உங்களோட எக்ஸ்ப்ரெஷனை தான் செக் பண்ணுறாங்க. இந்த இன்டர்வியூக்கு நான் வந்து என்னோடய இன்ஸ்டியூட்டில் வந்து மூணு மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ஒவ்வொரு இன்ஸ் ஒவ்வொரு மார்க் இன்டர்வியூலையும் ஒவ்வொரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. ஸோ அது கண்டென்ட் வைஸாக இம்ப்ரூவ்மெண்ட்டு, இல்லை ப்ரெசன்டேஷன் வைஸாக இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஸோ இந்த ஒவ்வொரு மார்க் இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறமும் பேனல் மெம்பர்ஸ் கொடுத்த ஃபீட்பேக்கை நான் வந்து அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாங்கிறது நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடையும் என்னோடய டீச்சர்ஸோடையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதை அடுத்த மார்க் இன்டர்வியூவில் அதை ஒர்க் அதை பண்ணி பார்க்குறப்போ அதில் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ என்னால் என்னால் பர்சனாலிட்டி டெஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது.
பயிற்சி வகுப்புல ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்ல நீங்களே உங்களை தயார் செய்து கொண்டீர்களா?
நான் இனிஷியலாக என்னோடய ஃபஸ்ட்டு ரெண்டு அட்டம்ப்ட்டுக்கு நான் ஓனாக தான் செல்ஃப் ப்ரிப்பேர் செல்ஃப் ப்ரிப்பேர் தான் பண்ணேன். School books and news paper வச்சுட்டு. பட் ஆனால் என்னால் கிளியர் பண்ண முடியல. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக நம்ம எவ்ரி வீக் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கோச்சிங் ஜாயின் பண்ணேன். டெஸ்ட் சீரீஸ் மட்டும் ஒரு ப்ரைவேட் கோச்சிங் சென்டரில் ஜாயின் பண்ணேன். அங்கே வந்து நான் எவ்ரி வீக் டெஸ்ட் அட்டன் பண்ணுவேன். அதனால என்னோடய ஸ்கோர்ஸ் வந்து கண்டினியூ ஒரு ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இருந்தது.
நேர்முக தேர்வை எப்படி அணுகுனீங்க? அதுக்காக உங்களை நீங்க எப்படி தயார் செய்து கொண்டீர்கள்?
மெயின்ஸ் முடிச்சுட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கேப் இருந்தது இன்டர்வியூ ரிசல்ட் மெயின்ஸ் ரிசல்ட் வர்றதுக்கு. இந்த டைமில் வந்து கன் நம்மளோட ப்ரிப்பரேஷன் கண்டினியூஸாக இருக்கணுங்காக நியூஸ் பேப்பரை ரெகுலராக ரீட் பண்ணுவேன். அது போக என்னோடய சப்ஜெக்ட் நாலேஜ், நான் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால அதை பற்றி என்னோடய பேசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். மெயினாக எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டாக வந்ததுனால என்னோடய நோட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. லாஸ்ட் மினிட்ல ப்ரிப்பேர் ப ப்ரிப்பேர் பண்ணுறதை விட ஒரு கண்டினியூஸாக பண்ணதுனால என்னால் ஈஸியாக எல்லா ஏரியாவும் கவர் பண்ண முடிஞ்சது. அது போக கரண்ட் ஈவெண்ட்ஸும் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்ததுனால அதுலேயும் என்னால் எல்லா மெட்டீரியல் எனக்கு அவைலபிளாக இருந்ததுனால என்னால் ப்ராக்டிஸ் பண்ணி என்னால் டெலிவர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்தது.
தனியார் நிறுவனத்துல ஒரு நல்ல வேலை பார்த்துட்டு அரசு வேலைக்கு வர காரணம் என்ன?
சிவில் சர்வீஸ் சிவில் சர்வீசஸில் ஜாயின் பண்ணுங்கிறது தான் ப்ரைமரி ஆம்பிஷனாக இருந்தது. பட் ஆனால் நான் இன்ஜினியரிங் முடிச்சதுக்கப்புறம் என்னால் உடனே பண்ண முடியல. ஒர்க் பண்ணிவிட்டு படி படிக்கிறதுல அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாததுனால நான் ஃபுல் டைமாகவே குவிட் பண்ணிவிட்டு பண்ண ஆரம்பித்தேன். பட் இது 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 வந்து என்னோடய ஒரு ஆஸ்பிரேஷன் அண்ட் ட்ரீம். அதனால் நான் ப்ரைவேட்லேருந்து கவர்மெண்ட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணேன்.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கும் இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஒன் என்னென்னா, இந்த எக்ஸாம் வந்து ஒரு Competitive Exam, இது ஒரு அகாடமிக் எக்ஸாம் கிடையாது. ஸோ நம்ம நம்ம நம்மளோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸஸை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு எக்ஸாம் என்ன தேவையோ அதை மட்டும் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இங்கே வந்து ரிசோர்ஸஸ் ரொம்ப நிறையா இருக்குது, பட் ஆனால் டைம் வந்து ரொம்ப லிமிட்டடாக இருக்குது. ஸோ ரிசோர்ஸஸ் நம்ம சுருக்கிக்கிட்டு படிக்கிறத நம்ம தெளிவாக படிக்கணும். ஸ்கூல் புக்ஸ் இல்லை ஒரு ஸ்டாண்டர்ட் சோர்ஸஸ் ஆஃப் மெட்டீரியலை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். அதுக்கப்புறம் செகண்ட் வந்து கன்சிஸ்டன்சி. நம்ம எவ்வளோ நேரம் படிக்கிறோங்கிறத விட நம்ம எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக படிக்கிறோம், எவ்வளோ குவாலிட்டி ஆஃப் லேர்னிங் அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாலும் அந்த டூ ஹவர்ஸில் நம்மளால் அந்த கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுதா, அதை அதோ அந்த அதுலேருந்து நம்ம என்ன கொஷின் கேட் கேட்டாலும் நம்மளால் அதை பண்ண முடியுமாங்கிறத கான்ஃபிடன்ஸ் தான் நம்மளுக்கு தேவை. ஸோ கன்சிஸ்டன்சி ரொம்ப இம்பார்ட்டண்ட். தேர்டு வந்து இதை வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது ஒரு two and two years to two and half years நடக்கிற எக்ஸாம், மூணு ஸ்டேஜும் சேர்த்து டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆகுது. ஸோ இதில் எங்கே நம்ம ஸ்லிப் ஆனாலும் நம்ம ஃபஸ்ட்டு முதல்ல ஆரம்பிக்கிற மாதிரி வரும். ஸோ நம்மளால் இது முடியுங்கிற மைண்ட் செட் வந்து நம்மளுக்குள்ளேயே இருக்கணும். வேறு என்ன நம்மளால் சில விஷயங்கள்லாம் நம்மளால் கண்ட்ரோல் இல்லாமல் போகும், அதை பற்றி நம்ம ஒரி பண்ணிகிட்டு இருந்தால் நம்மளுக்கு ப்ரெசன்ட் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ பாசிட்டிவ் மைண்ட் செட் ரொம்ப முக்கியம். இது இதெல்லாம் சேர்த்துட்டு இது இந்த விஷயம் நம்ம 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 வந்து ஒரு நம்மளோட செல்ஃப் பிலீஃபோடு அப்ரோச் பண்ணுறோம், அதுக்கான பலன் கிடைக்குங்கிறது நம்மளோட ஃபெய்த் அண்ட் பிலீஃப் தான். ஸோ இதெல்லாம் வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ யார் நீங்கள் எல்லா ஆஸ்பிரண்ட்ஸ்க்கும் நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் உங்களோட எஃபர்ட் மேலே நம்பிக்கை வைங்க, அவுட்கம் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாகவே நடக்கும்.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கும் நான் இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.